ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாங்கள் ஒவ்வொரு நாளிலும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளில் திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளில் கூட நிறைய காரியங்களில் ஒரே படபடப்பு, ஒரே தத்தளிப்பு, என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியல. அந்த காரியத்தை நினைச்சாலே மனசு படபடன்னு அடிக்கி, அந்த காரியத்தை நினைச்சு பார்க்கவே என்னால் முடியலை. எப்படி என் பிள்ளைகளை வளர்க்க போறேன்னு தெரியல, எப்படி என் கணவனை நான் இந்த நாளில் சரிப்படுத்த போறேன்னு எனக்கு தெரியல, என் பிள்ளைகளை எப்படி சரிப்படுத்த போறேன்னு தெரியல. இப்படி அநேக காரியங்களை குறித்து இங்கே தத்தளிச்சு கொண்டு இருக்கீங்க இல்லையா? ஆண்டவரே, தத்தளிப்பு தான் என் வாழ்க்கையா? இந்த தத்தளிப்பு எப்போது என் வாழ்க்கையை விட்டு மாறும், என் குடும்பத்தை விட்டு மாறும்? எப்போ பார்த்தாலும் எங்கள் குடும்பத்தில் சமாதானம் இல்லாத சூழ்நிலை, ஏன் தான் இந்த பகல் பொழுது வருது அப்படிங்கிற ஒரு கலக்கத்தோட நான் இருக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க கலங்கி தவிக்கிறவர்களா இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றாரு. வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 51ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்துக்காக வழக்காட போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, எந்த காரியத்தை குறித்து தத்தளித்து கொண்டிருக்கிறாயோ அந்த காரியத்தை தேவன் மாற்றி போட போகிறார். எந்த காரியத்தில நீ சோர்ந்து போய்விட்டாயோ, இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்காது, இதுதான் என் வாழ்க்கை, திருமணம் முடிந்த நாளிலிருந்து ஒவ்வொரு நாளும் இமை பொழுதும் என் வாழ்க்கையில நான் தத்தளிப்போடு தான் இருக்கிறேன் ஆண்டவரே, சமாதானமே இல்லை. ஏன் இந்த மனிதன் வீட்டுக்கு வருகிறான், ஏன் இந்த பிள்ளைங்க வீட்டுக்கு வராங்க, தனிமையா இருந்தா கூட பிரச்சனை இல்லாம இருக்குமே, இந்த பிள்ளைகளால நான் படுகிற பாடு, என் கணவனால் நான் படுகிற பாடுகளை என்னால் சகித்து கொள்ளவே முடியவில்லை ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அழுது புலம்பி கொண்டு இருக்கீங்களா? ஏன் வீட்டுக்கு வாரோன்னு சொல்லி நான் நினைக்கிறேன் ஆண்டவரே, வேலைக்கு போகும்போது நான் சந்தோஷமா இருக்கிறேன், வீட்டுக்கு வந்தா மனைவி நிமித்தம் நான் வேதனைப்படுத்தப்படுறேன், பிள்ளைகள் நிமித்தம் நான் வேதனைப்படுத்தப்படுறேன்னு சொல்லிட்டு நீ கலங்கி தவிக்கிறாயா? இன்றைக்கு ஆண்டவர் நீங்க கலங்கி தவிக்கிற காரியத்திலே அந்த தத்தளிப்பை தேவன் மாற்றி போட போகிறார். எப்படி நீந்தி நான் முன்னுக்கு செல்லுவேன் அப்படின்னு சொல்லி கலங்கி தவிக்கிங்க இல்லையா? நீங்க ஜெபித்த ஜெபத்திற்கு ஆண்டவர் ஒரு பதிலை கொடுக்க போகிறார். உங்கள் தத்தளிப்பின் பாத்திரத்தை ஆண்டவர் இந்த நாளில் நீக்கி போடுகிறவராய் கடந்து வந்திருக்கிறார். அவர் தான் உனக்காய் வழக்காடுகிறாரு, அவர் தான் உனக்காய் பரிந்து பேசுகிற தேவனா இருக்கிறாரு.
இந்த நாளிலே அவரே சொல்றாரு, உன் தத்தளிப்பின் பாத்திரத்தை நான் உன்னை விட்டு நீக்கி போடுகிறேன் என்று சொல்லி. கவலைப்படாதீங்கங்க. உங்க பிள்ளைகளுடைய வியாதியை குறித்து கவலைப்படுறீங்களா? உங்க கணவனுடைய வியாதியை குறித்து கவலைப்படுறீங்களா? உங்களுடைய மனைவியின் வியாதியை குறித்து கவலைப்படுறீங்களா? எந்த சூழ்நிலையில எந்த காரியத்துல உங்க குடும்பத்துக்காக நீங்க தத்தளித்து கொண்டு இருக்கீங்களோ அந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை ஆண்டவர் இன்றைக்கு நீக்கி போடுகிறவராய் இருக்கிறார். இன்னைக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறவராய், ஒரு அற்புதத்தை செய்ய போகிறவராய் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே, இந்த நாள்ல நீர் ஒரு அருமையான வார்த்தை கொடுத்திருக்கிறீரப்பா. அப்பா உம்முடைய வாயின் வார்த்தையினால சொல்லியிருக்கீங்கப்பா. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறதாவது, இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நான் நீக்கி போடுகிறேன் என்று சொல்லி ஒரு அருமையான வார்த்தையை கொடுத்திருக்கீங்கப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய குடும்பத்திற்குள்ளாய் சென்று அது கிரியைகளை நடப்பிக்கும்படியாய் செபிக்கிறேன் ஏசப்பா. என் வார்த்தை சொன்னதை செய்துவிட்டு தான் திரும்பணும்னு சொன்னீங்களே, இந்த வார்த்தை எந்தெந்த குடும்பங்களை தத்தளிப்போடு இருக்கிறாங்களோ, பிரச்சனைகளோடு இருக்கிறாங்களோ, அவருடைய குடும்பத்துக்குள்ள அந்த வார்த்தை கடந்து சென்று அற்புதத்தை செய்து ஆண்டவரை திரும்பி வரும்படியாய் செபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாள்ல தகப்பனே, இவருடைய குடும்பங்களிலே ஆண்டவரே சமாதானமும் சந்தோஷம் நிரம்பி வழியத்தக்கதான ஒரு ஆசீர்வாதம். உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொன்ன வேத வசனத்தின்படி அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.